ஆரணி நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் மாவட்ட செயலாளர்கள், எம்எல்ஏக்கள் என்ற பெரிய தலைகள் உள்ளன. இப்போ உங்களுக்கு புதுமுகமாக வாய்ப்பு அளிக்கப்பட்டுள்ளது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? களத்தில் இது எப்படி எதிரொலிக்குது?
இல்லை, அனைத்து இந்திய அதிமுகவில் இருக்கிற பலமே அதுதான். அடிமட்ட தொண்டன் கூட பெரிய பதவிக்கு வர முடியுன்றது தான் அனைத்து இந்திய அதிமுகவுடைய பலம். இது இப்போ மட்டும் இல்லை, எப்பயுமே தலைவர் காலத்துலேயும் சரி, அம்மா காலத்துலேயும் சரி, சோடா கடை இருக்கிறவங்க, பட்டாணி கடை விற்கிறவங்க, இந்த மாதிரி சின்ன சின்ன பகுதியில் இருந்து சட்டமன்ற உறுப்பினராகவும் அமைச்சர்களாகவும் ஆக்கிய பெருமை அதிமுகவுக்கு இருக்குது. அந்த வரிசையில் சாதாரண ஒரு ஒன்றிய செயலாளரான எனக்கு அனைத்து இந்திய அதிமுகவில் ஆறு சட்டமன்ற தொகுதியில் உள்ளடக்கிய ஆறு ஆரணி பாராளுமன்ற வேட்பாளராக கொடுத்துருக்குறாங்கன்னா அது அனைத்து இந்திய அதிமுக கட்சியில் மட்டும்தான் சாத்தியப்படுங்க. அது பெரிய பலமாக தான் இருக்குங்க.
பாஜக, பாமக வேற முகாமில் இருக்காங்க, இப்போ அதிமுக தனியாக இருக்காங்க. இப்போ வந்து உங்களோட வெற்றி எப்படி சவாலாக இருக்குது? பாமக எப்படி உங்களுக்கு எதிர்முகாமில் இருக்கிறதுனால உங்களுக்கு அதனால் என்ன பலவீனமா?
அது மாதிரிலாம் ஒன்றும் இல்லைங்க. அந்த கூட்டணிலாம் சந்தர்ப்பவாத கூட்டணி. நம்மளுடைய கூட்டணி வந்து அடிப்படையில் உறுப்பினர்கள் என்ன விரும்புகிறாங்களோ அதுக்கு தகுந்த கூட்டணி அண்ணன் எடப்பாடியார் அமைச்சிருக்கிறார். நிச்சயம் வெற்றி பெறும்.
ஆரணி தொகுதியில் அதிமுக உட்கட்சி பிரச்சனை கொஞ்சம் இருக்குது. இந்த உட்கட்சி பிரச்சனையால் உங்களோட வெற்றிக்கு எதனா பாதிப்பு இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
கட்சினாவே அதில் எதுவும் சின்ன சின்ன சலசலப்புகள் இருக்குமே தவிர்த்து உட்கட்சி பிரச்சனைன்னு எப்பயுமே அதிமுகவில் கிடையாது. அது மிகச்சிறப்பான எல்லாருமே எல்லாரும் வழிநடத்தி செல்கிறாங்க. நல்ல ஆரோக்கியமான வளர்ச்சி தாங்க, எதுவும் குறையில்லைங்க.
இப்போது இந்த தொகுதியை பொறுத்தவரையிலும் நீங்கள் நேரடியாக திமுக கிட்டேயும் பாமக கிட்டேயும் நேரடியான மோதலில் ஈடுபடுறீங்க. இப்போ உங்களை பொறுத்தவரையிலும் யாரை வந்து இந்த தொகுதியில் எதிரியாக நினச்சி நீங்கள் அவங்களுக்கு எதிர்த்து வாக்கு கேட்குறீங்க?
நிச்சயம் அது திமுக தாங்க, அதில் எதுவும் மாற்று கருத்து இல்லைங்க.
திமுக வந்து இந்திய கூட்டணின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டணி வந்து அமைச்சு அவங்க வாக்கு கேட்குறாங்க. அதே மாதிரி வந்து பா பாஜக பாமக வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில் மோடியை வந்து ஆதரித்து பிரதமராக்கணும்னு சொல்லிட்டு அவங்க வாக்கு கேட்குறாங்க. அதிமுக பொறுத்தவரையிலும் நீங்கள் யாரை வந்து பிரதமராக முன்னிறுத்தி வாக்கு கேட்குறீங்க? இல்லை எந்த மாதிரி நிலைப்பாடு நீங்கள் வந்து மக்கள்கிட்ட எடுத்து சொல்கிறீங்க?
தமிழகத்துக்கு யார் அதிகபட்சமான உரிமைகளை மீட்டுத் தரக்கூடிய சக்தியாக விளங்கக்கூடிய அண்ணன் எடப்பாடியார் என்ன முடிவெடுக்கிறாரோ அவர்களுக்கு தான் எங்களுடைய தமிழகத்துக்குடைய உண்டான உரிமைகளை பெற்றுத்தரக்கூடிய தான் பிரதமராக வர வேண்டும் என்று நாங்கள் நினைக்கின்றோம்.
தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதியில் வந்து ஏற்கனவே சட்டமன்ற தொகுதியிலையும் போட்டி போட்டீங்க, இப்போ தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதிக்கு போட்டி போடுறீங்க. மக்கள்கிட்ட உங்களுக்கு வரவேற்பு எப்படி இருக்கு? தேர்தல் களம் எப்படி இருக்கு?
மிகப்பெரிய ஒரு மோடி அலை வீசிக்கொண்டிருக்கிறது. மக்கள் அனைவரும் பாரதிய ஜனதாவின் கூட்டணி கட்சியாகிய தமிழ் மாநில காங்கிரசுக்கு சைக்கிள் சின்னத்திலே நாங்கள் கண்டிப்பாக வாக்களிப்போம் அப்படின்னு என்கிட்ட சொல்கிறாங்க. மிகச்சிறப்பாக இருக்கிறது.
சமீபத்தில் வந்து அதிமுக வேட்பாளர்கிட்ட கேட்கும்போது என்ன சொன்னார் அப்படின்னு சொன்னால், உங்களை எங்களை எதிர்த்து நிற்கக்கூடியது வந்து திமுக மட்டும்தான் எங்களுக்கு போட்டி, பாஜக கூட்டணியில் நிற்க நிற்கக்கூடிய தமிழ் மாநில காங்கிரஸ் வந்து ஏற்கனவே உடஞ்ச சைக்கிள், அது வந்து எங்களுக்கு போட்டியே கிடையாது அப்படின்னு ஒரு கருத்தை முன் வச்சிருக்காரு. நீங்க என்ன நினைக்கிறீங்க அதை பத்தி?
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட இரட்டை இலை தான் கிழிஞ்சு போயிருச்சு, ரெண்டுமே ரெண்டு தூளாக போயிருச்சு.
எங்களுடைய சைக்கிள் புது பொலிவுடன் மக்களை தேடி வந்திருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறிலே ஐயா மூப்பனார் அவர்கள் பத்தே நாளிலே இந்த சைக்கிள் சின்னத்திலே ஒரு எந்த ஒரு மொபைலும் இல்லாத ஒரு டெக்னாலஜி இல்லாத நேரத்தில் பத்தே நாளில் இந்த சைக்கிள் சின்னத்தில் மக்கள்கிட்ட கொண்டு போய் இருபது எம்பி நாற்பத்தஞ்சு எம்எல்ஏ பெற்ற சின்னம் தான் சைக்கிள். இந்த சின்னம் மக்கள் நம்பிக்கையுடன் பார்க்கின்றார்கள். கண்டிப்பாக சைக்கிள் சின்னம் வெற்றி பெறும்.
நிறைய இளைஞர்கள் இளம்பெண்கள் வந்து வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலையும் இருக்குது. அவங்களுக்காக நீங்கள் புதிய திட்டங்கள் எதுவும் கொண்டு வர்றதுக்கு எதுவும் திட்டங்கள் தீட்டி வச்சிருக்கீங்களா?
தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் தூத்துக்குடியில் சில தெர்மல் தொழிற்சாலைகள் இருக்குது, சின்ன சின்ன தொழிற்சாலைகள் இருக்கின்றன. மேலும் தூத்துக்குடி முழுவதும் பார்த்தால் எண்பது சதவீதம் கிராம பகுதிகள் தான். கிராம பகுதி இளைஞர்களுக்கும் இளம் பெண்களுக்கும் சரியான வேலைவாய்ப்பு வசதி இல்லை. ஏனென்றால் கிராம பகுதியில் வந்து ஒரு இண்டஸ்ட்ரீஸ் இல்லை, தொழில் ஒரு பெரிய விவசாயம் சார்ந்த தொழில் இல்லை. இதற்கு வந்து நம்ம தூத்துக்குடி மாவட்டம் முழுவதும் வாழை தான், வாழை நெல் வந்து பிரதான தொழிலாக இருக்கின்றது. வாழை சம்பந்தப்பட்ட எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு நம்ம விவசாயிகளுடன் பேசி தனியார்களுடன் கலந்து ஆலோசித்து அரசின் உதவியுடன் வாழை எக்ஸ்போர்ட்டுக்கு மத்திய அரசுடன் பேசி நாங்கள் கண்டிப்பாக ஆவண செய்வோம்.
நீங்கள் தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதியில் ஜெயிச்சு வந்தீங்கன்னா தூத்துக்குடிக்குன்னு என்ன மாதிரியான ஸ்பெஷல் திட்டங்கள் வச்சுருக்கீங்க?
தூத்துக்குடி வந்து நம்முடைய ஹார்பரை நம்பி இருக்கின்ற ஒரு நகரமாகும். அதனால்தான் அதிகப்படியான தொழிற்சாலைகள் இருக்கின்றன. தூத்துக்குடியிலே எங்கள் ஐயா ஜி கே வாசன் அவர்கள் கப்பல் போக்குவரத்து துறை அமைச்சராக இருக்கும் பொழுது அவுட்டர் ஹார்பர் திட்டத்தை செயல்படுத்த தொடங்கும் பொழுது அவுட்டர் ஹார்பர் திட்டத்தை தொடங்கினார்கள். அந்த திட்டத்தை ஐயா அவர்களிடம் மத்திய அரசிடம் கலந்து பேசி அவுட்டர் ஹார்பர் திட்டத்தை நிறைவேற்றுவோம் என்று இந்த நேரத்திலே குறிப்பு குறிப்பிட விரும்புகின்றோம். அவுட்டர் ஹார்பர் வந்தால் இன்னும் ஒரு இருபது கப்பல் தளங்கள் கட்டப்படும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.